ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி 124. ஓம் அஷ்டசித்தி பராங்முகாய நமக. எண்வகை சித்திகளையும் பொருட்படுத்தாதவருக்கு நமஸ்காரம். புலன்களை வென்று மனதை கட்டுப்படுத்தி பிராணன் உடலை வென்று என்னிடமே லயம் பெற்றுவிட்ட ஒரு சாதுவுக்கு எந்த சித்திதான் கிடைப்பது கஷ்டம் என்கிறார் ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மா. தம்மிடம் லயம் பெற்றுவிட்ட ஒருவருக்கு தமது சித்திகள் யாவும் கெட்டிவிடும் எனவும் கூறியுள்ளார். ஆயினும் மிக உயர்ந்த லட்சியத்தை அடைய, அதாவது என்னுடன் ஐக்கியமாகிவிட சாதனம் செய்யும் ஒருவனுக்கு இந்த சித்திகள் தடையாக அமையும் என்று ஞானிகள் கூறுகிறார்கள் எனவும் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறார். பாபாவும் இதையே தான் போதிக்கிறார். குசபாவ் பேடாக்களை வரவழைப்பது போன்ற சித்தியை உபயோகித்த போது பாபா அவரை அதை விட்டுவிடும்படி எச்சரித்தார். பாபாவிடம் அனிமா, மகிமா போன்ற 8 சித்திகள் மட்டுமல்லாது மற்றும் பலவித சித்திகளும் குடிகொண்டிருந்த போதிலும் அவர் அவை தம்மிடம் இருப்பதாக காட்டிக்கொள்ளவே இல்லை. அந்த சித்திகளை அவர் பொருட்படுத்தவும் இல்லை. பகவானிடமே எப்போதும் லயம் பெற்ற நிலையில் இருந்த பாபா என்ன நினைக்கிறாரோ அதுவே நடக்கும். இதை யதாசங்கல்ப சம்சித்தி என்கிறார்கள். அதனாலேயே அவர் எந்த ஒரு சித்தியையும் உபயோகப்படுத்த தேவையே இல்லாமல் அவர் யார் யாருக்கு என்னென்ன நல்லது செய்ய வேண்டும் என்று சங்கல்பம் செய்கிறாரோ அல்லது நினைக்கிறாரோ அது நடந்தது, இன்றும் நடந்து கொண்டே இருக்கிறது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.